அவங்களுக்கு வழி விடுங்க, அவங்களுக்கு வழி விடுங்க. அவங்களுக்கு வழி விடுங்க. தப்பு, அதெல்லாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது.
அமைச்சரை பேசுறது என்ன
என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க எதுக்கு அமைச்சரை பேசுறீங்க?
எல்லாமே உங்களுக்கு தான் செய்யறாங்க. அமைச்சர் என்ன
பாராபட்ச
எங்களுக்கு கூட அதுக்கு உங்களுக்கு தான் செய்யறாங்க. நீங்க
தேவையில்லாத வார்த்தை எதுக்கு?
நீங்க கையை போட்டு உங்களுக்கு பரவாயில்லையா?
அப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
போங்க, போங்க, போங்க.
எதுக்கு மன்றத்தை விட்டு
நான் சொல்றது என்ன பிரச்சனையோ அதை பேசுங்க. தேவையில்லாத ஏன் பேசுறீங்க? வா, வா, நான் போலாம். வா, செய்யறதா அவங்க வேலை செய்யறாங்க. நமக்கு ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. அமைச்சரை பேசுறதுக்கு என்ன தகுதி?
எந்திரிங்க, மேயர்கிட்ட பேசிக்கோங்க. பதில் அவரு தானே பண்ணாரு. அவரு தானே.
அதெல்லாம் பேசும்போது அந்த அம்மா தான் கை வச்சது, முதல்ல அந்த அம்மா தான் கை வச்சது.
லேடிஸ் வந்து இது பண்ணக்கூடாதுல்ல. பேசிக்கலாம் வாங்க, மேயர். எந்திரிங்க.
வீடியோ வாங்கிட்டீங்களா?
ம்.
வீடியோ வாங்கிட்டீங்களா?
இல்லைப்பா.
சதீஷ் இருக்கு.
ம் ம்.
ம் ம் போ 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 போ, அவ்வளோதான்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கவுன்சிலரை கண்டிக்கிறோம். நீக்க வேண்டும். தார்மீக அடிப்படையில் தன் குரலை மன்றத்தில் பதிவு செய்த எதிர்க்கட்சி தலைவரை, ரவுடி பெண் கவுன்சிலரை நீக்க வேண்டும், நீக்க வேண்டும், நீக்க வேண்டும். எதிர்க்கட்சி தலைவரை தாக்கிய திமுக நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். எதிர்க்கட்சிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும். உரிமைகளை நிலைநாட்ட எங்கள் வாதங்களை கேட்க தவறிய திமுக மேயரை கண்டிக்கிறோம். மோதலுக்கு காரணமான 43வது கவுன்சிலர் ஈசன் இளங்கோவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஈசன் இளங்கோ மீதும் சுகாசினி மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை உள்ளிருப்பு போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும்.
போக மாட்டோம், இங்கே உள்ளிருப்பு போராட்டம்.
பாருங்க, எங்க பெண் கவுன்சிலர் காயம் காமி காமிமா, தயவு செய்து பாருங்க, எங்க பெண் கவுன்சிலர் தடுப்பு
நடந்துட்டு இருந்தது. மாமன்ற உறுப்பினர் தங்களுடைய கோரிக்கைகளை, வார்டு பிரச்சனைகளை முன்னிச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்பொழுது நான் பேசி ஆரம்பித்து என்னுடைய வார்டு பிரச்சனை மற்றும் ஜென்ரலாக நடக்கக்கூடிய மாநகராட்சியில் நடைபெறுகின்ற ஊழல்கள் மற்றும் திட்டப்பணிகள் நடைபெறுகின்ற முறைகேடுகள் சம்பந்தமாக பேசிகிட்டு இருந்தேன். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது டூரிப்பில் கடந்த மாதம் 2 மாதத்துக்கு முன்பு ஒரு 30 கோடி ரூபாய் அளவில் சாலை பணிகளுக்காக டெண்டர் விட்டுட்டு இருந்தாங்க. அந்த டெண்டர் விட்ட பணிகளில் லோவுக்கு கொடுக்காம, அதாவது L1க்கு கொடுக்காம L2 ஒப்பந்ததாரருக்கு எதற்காக கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான சப்ஜெக்ட் பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய 35வது டிவிஷன் கவுன்சிலரு, 34வது டிவிஷன் கவுன்சிலரு ஈசன் இளங்கோ அப்படிங்கிறவர் பேப்பரு, பிஸ்கட்டு, அந்த ஸ்வீட்டெல்லாம் தூக்கி என் மேலே எரிஞ்சு பேசுகிறத தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அதற்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற 35 பச்சியம்மாளும் அதே நடவடிக்கைகள் மேற்கொள்கிறாங்க. அப்போ 43வது கவுன்சிலர் வந்து என்னை தாக்க முயற்சி, 45வது கவுன்சிலர் சுகாசினிங்கிற அந்த பெண் கவுன்சிலர் என்னை தாக்க முயற்சி பண்ணுறாங்க. அவங்கள நான் தடுக்கிறேன். அப்பையும் அவங்க வந்து ஓங்கி கன்னத்தில் அரைஞ்சி அவங்க வந்து தகராறில் ஈடுபடுறாங்க. ஒரு பெண் கவுன்சிலர் வந்து ஒரு மாநகராட்சியோட எதிர்க்கட்சி தலைவர் என்றும் பார்க்காம ஒரு ஆண் கவுன்சிலர் மீது ஓங்கி அறையிறாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அராஜகத்தினுடைய உச்சக்கட்டம். இந்த மாமன்றம் எப்படி ஒரு நியாயமாக நடக்கும், திமுகவினுடைய அராஜகத்தின் உச்சக்கட்டங்கிறத தான் நாங்கள் தெரிவிச்சுக்கிட்டு எங்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக உள்ளிருப்பு போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். நன்றி.